ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவி சீரியல்ல Hero Replacement, அவரை ரீப்ளேஸ் பண்ணி இன்னொரு ஹீரோ ஒன்ஸ் அகைன் விஜய்லேயே கம்பேக் கொடுக்குறாங்க. என்ன சீரியல் அண்ட் எந்த ஹீரோ அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கரண்டாக விஜய் டிவியில் 1:30 ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு சக்திவேல் சீரியல். இந்த சீரியல்ல ஒரு லீப் ஸ்டோரி வரப்போகுது அப்படின்ற அப்டேட் மட்டும் முன்னாடியே கிடைச்சிச்சு. மற்றபடி காஸ்டிங் டீடைல்ஸ் வந்து எனக்குமே கிடைக்கல. பட் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது அந்த நெக்ஸ்ட் வீக்கோடைய ப்ரிவியூ போடுவாங்க இல்லையா, அதுல இருந்து தெரிஞ்சிருச்சு என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி. இப்போ கரண்ட் ட்ராக்ல வந்து பாத்தீங்கன்னா வேலன் தான் நான் அந்த கொலையை பண்ண, தென்னரசு கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழியும் அவர் மேல போட்டுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஸோ அவர் வந்து பழியை ஏத்துக்கிட்டாலும் சக்திக்கு வந்து உண்மைகள் தெரியாது இல்லையா. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இனிமே எனக்கு ஹஸ்பண்டே கிடையாதுன்னு தாலியெல்லாம் அறுத்து போட்டுடுறாங்க. பட் அவங்க பிரெக்னெண்டா இருந்தாங்க அந்த டைம்ல. போயிட்டு வரும்போது 7 இயர்ஸ் லீவ் வந்து கொண்டு வராங்க. வரும்போது வேலனா நியூ ஹீரோவா யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டர் விக்ரம் ஸ்ரீ அவர்கள். இதுக்கு முன்னாடி விஜய் டிவில நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து லாஸ்டா ஆஹா கல்யாணம் வந்து ஒரு 2 வீக்ஸ் பேக் தான் எண்ட் ஆச்சு. அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வந்து கண்டிப்பா ஒரு ஹாப்பி நியூஸா இருக்கும். Because எப்போ கம்பேக் கொடுக்க போறாங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு இமீடியட்டா அப்டேட் கிடைச்சிருந்தாலும் இவ்வளோ நாளாக அவங்கள வந்து நம்ம பிரைம் டைம்ல பார்த்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைமா நான் பிரைம் டைம்ல அவங்க வந்து சீரியல் பண்றாங்க. சக்தி வேல்ல நியூ வேலுவா வந்து ஆக்ட் பண்றாங்க. ஸோ இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்தி அதே கோவத்தோட தான் 7 இயர்ஸா இருக்காங்க. இருந்தாலும் ஆசையோட என் குழந்தைங்க, ஏன்னா 7 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது குழந்தைக்கு 6 வயசு ஆயிருக்கும் இல்லையா, 6 வயசுக்கு மேலே ஆகியிருக்கும். ஸோ அந்த குழந்தைய பார்க்கணும்னு வரும்போது அவங்க தம்பி, அதாவது நம்ம ஹீரோயினுடைய தம்பி வந்துட்டு அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்காது. எப்படியும் அந்த குழந்தைய வந்து எங்கேயாவது வச்சிருப்பாங்க பாதுகாப்பா. அதர்வைஸ் அவங்க சக்தியோட அப்பா வீட்டில் வச்சிருக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. பட் அதை பற்றி கிளியரான அப்டேட் வந்து நம்ம எபிசோட் பார்த்தா தான் தெரியும். பட் எனிவேஸ் ஆக்டர் பிரவீன் அவர்கள் வேலன் கேரக்டர் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வெள்ளித்திரையிலேருந்து ஃபர்ஸ்ட் டைமாக சின்ன திரைக்கு வந்திருந்தாங்க. அந்த நல்ல ரெஸ்பான்ஸுமே அவங்களுக்கு இந்த சீரியல் மூலமாக கிடைச்சிருக்கும். பட் சடனாக அவங்க வந்து இப்போ சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. அவங்களுடைய நியூ கரியருக்கு வந்து நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். And actor Vikram Sri once again வந்து விஜயிலே கம்பேக் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.